தாவேக்காவோட தொண்டனா பேசுகிறேன். அண்ணில் கிணில் எதனா சொல்லிக்காங்க. டெஃபினெட்லி 2026ல் அண்ணன் தான் வருவார் ப்ரோ.
சாரி ப்ரோ, டிஎம்கே தான் வரும்.
கண்டிப்பாக இந்த வாய் வந்து கண்டிப்பாக மாற்றி சொல்லும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, டிஎம்கேவோட பெட்டரா டிவிகே பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டேன்.
விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவார் ப்ரோ. பண்ணோம் ப்ரோ, ப்ரோ பண்ணோம் ப்ரோ, கண்டிப்பாக அண்ணன் பண்ணுவார் ப்ரோ. எனக்கு அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்குது ப்ரோ. ஏன் சொல்கிறீங்கன்னா
ப்ரோ நான் போட மாட்டேன் ப்ரோ.
டிவிகேவோட பெட்டரா பண்ணாங்க, டிஎம்கேவோட பெட்டரா டிஎம்கே பண்ணாங்க.
இல்லை நான் டிஎம்கே தான்.
அதே பொலிட்டிக்ஸ் அவங்களும் டிராவிடியன் பொலிட்டிக்ஸ்.
இல்லை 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 ப்ரோ, டிஎம்கே தான்.
ஏன் அந்த நம்பிக்கை வரல உங்களுக்கு விஜய் மேல?
அது ஏன்னா தெரில ப்ரோ, டிஎம்கே மேலே நம்பிக்கை எனக்கு வரல, அவ்வளோதான்.
ப்ரோ எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்தா தான் ப்ரோ அவங்களுக்கும். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, நான் இப்போ ஸ்கூலில் டான்ஸ் ஆடுறேன்னா இப்போ அந்த பசங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு யோசனை, அவங்க ஆட மாட்டாங்க தான், ஆனால் அவங்க சேமாக இருக்கும். ஸோ நான் இப்போ ஆடும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், அவங்க வந்து நான் வந்து அங்கே ஆடணும்னு சொல்ல.
ஏன் தானே கேள்வி.
அது போல் வந்து அண்ணன் நல்லது பண்ணார்னா கண்டிப்பாக இவன் என்ன பண்ணுவான், நான் அண்ணனுக்கு ஒரு தடவை ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஓட்டு போட்டு பார்ப்பான். இது வந்து இப்போ ப்ரோ, இப்போ ஜென்சி ஜென்ரேஷன் சொல்கிறாங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா இப்போ அடுத்தது ஸ்டாலின் அண்ணன் அங்கிளுக்கு அப்புறம் வந்து உதயநிதி அண்ணனுக்கும் விஜய் அண்ணனுக்கும் தான் எப்படியோ இதுவாகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை விட அண்ணன் வந்து பெட்டராக ஒரு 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 நாலேஜ்லையும் சரி, ஒரு ஒரு
அந்த மாதிரி நாலேஜா என்ன சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறீங்க விஜய்? ஒரு 4 2 மாநாடு போட்டிருக்காரு, ரோட் ஷோ ஒரு 4 ஷோ போயிருக்காரு, அதுல என்ன மாதிரி நாலேஜா போயிருக்காரு?
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் ப்ரோ. இதுதான் ப்ரோ அண்ணனோட ஆசை.
அதாங்க திமுக கொள்கையை எல்லாருமே எல்லாம் கொடிங்க.
கொள்கை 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 சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எலெக்ஷன் டைம்ல தான் ப்ரோ அந்த கொள்கையில அவங்க வராங்க
அதாங்க ஃபர்ஸ்ட் டிவிகே கொள்கை என்னன்னு கேளுங்க. டிவிகே டிஎம்கே வந்து ஃபேவர் வந்து எம்ஜிஆர், டிஎம்கே தொடங்குறது வந்து அண்ணா அண்ணா வச்சிருக்காங்க.
ப்ரோ.
எம்ஜிஆர் அவரும் டிஎம்கேலேருந்து தான் போனார். அவங்க கட்சியில் யார் இருக்கா? டிஎம்கே அண்ணாவும் எம்ஜிஆர் தான் இருக்காரு.
இப்போ டிவிகே வைக்கிற ஒரு
அவர் கேட்குற கொஸ்டின், அவர் கொஸ்டின் கேட்கறது கரெக்ட் தானே ஐயா? இப்போ என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு சான்ஸ் மக்கள் கொடுத்தாங்க, திமுக வந்து காங்கிரஸ்க்கு மாற்றி காமராஜருக்கு மாற்றி திமுக ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவு தான் தாவேக்காவும் கேட்குது இல்லையா? அப்ப அந்த ஆதரவு கரெக்ட் தானே அவர் கேட்குற கொஸ்டின்?
அப்போ மக்கள் கொடுத்தா அவங்க எடுத்துக்கிட்டோம் ப்ரோ. என்னோட சைடில் இருந்துக்கிறேன்.
கண்டிப்பா ப்ரோ.
மக்கள் ஆதரவு
இவங்க வந்து இல்லை ப்ரோ, இப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா திராவிட கழகம் வந்து என்ன சொல்றாங்க, அந்த ஒரு கொள்கைன்றது ஒரு நல்லது செய்யணுன்றது வந்து எலெக்ஷன் டைம் அந்த பவுண்டரிக்குள்ளே வரும்போது தான் அவங்க வராங்க. ஸோ அந்த நான் 3.75 வருஷம் வந்து அவுட் ஆஃப் பவுண்டரியில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க போகிறாங்க வராங்க, பர்சனல் திங் பார்க்குறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த ஒரு கால் இதில் வந்து அவங்க அந்த பவுண்டரிக்குள்ளே வராங்க, நல்லது பண்ணணும், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து மெரினாவில் வந்து கிளியர் பண்ணணும் சொல்லிட்டு அந்த அதில் தான் வராங்க. ஸோ அண்ணன் புதுசாக வந்தாருன்னா ஃபுல்லாக டெஃபினெட்லி இப்போ A to Z வரைக்கும் அண்ணன் கண்டிப்பாக பார்ப்பார். அதை கண்டிப்பாக பார்க்கணும். பார்க்குறது தான் இப்போ சும்மா நான் அண்ணனுக்கும் நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அண்ணன் நல்லது செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களும் இங்கே அதான் இப்போது யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லா நல்ல உதவியும் செய்யணும். அண்ணன் கூட இருக்கணும் ப்ரோ. எந்த ஒரு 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 சின்ன தப்புனா இருந்தாலும் சிவியரான ஆக்ஷன் எடுக்கணும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு வழிப்பறி எதாக இருந்தாலும் சரி, சிவியரான ஆக்ஷன் எடுத்து, அதாவது வந்து இப்போ லா அண்ட் ஆர்டர்லாம் அவர் கையில் வச்சுக்கணும் ப்ரோ. எல்லாமே வந்து சும்மா விட்டுறக்கூடாது.
இப்போ சிஎம் கையில் தான் லான் இருக்கு.
இல்லை சிஎம் கையில இருக்கு, பட் ஆனால் வந்து அவர் அதை எடுத்துக்கிறாருன்னு தெரியல.
இல்ல ஐயா, அஜித்குமார் பண்ற மரணங்கள்லாம் சிஎம் கையில் இருக்கிறது நடக்குது.
சிஎம் வந்து ஆ
புரியல ப்ரோ.
அஜித்குமார் அவர்களோட மரணம் இருக்கு, லாக்அப் டெத் நடந்திருக்கு. அது அஜித்குமார் சிஎம்மோட இருக்கு இல்லையா?
ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கும்போது தானே நடந்திருக்கு.
அவரு தான் அதுக்கு அமைச்சர்.
ப்ரோ அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில் தான் ஆணவ கொலை நடந்திருக்கு
பட் அது
அவங்க நல்லா இல்லைன்றதுனால தான் திமுக ஆதரவு கொடுக்குறாங்க.
ப்ரோ.
அப்பயும் திமுக அதே தவறு பண்ணக்கூடாது
ப்ரோ
ப்ரோ அது நல்லா இல்லை
இல்லையா?
அது எதுவும் பண்ண முடியாது ப்ரோ.
ப்ரோ. ஏடிஎம்கே ஒரு பெஸ்ட் ஒரு பாலிடிக்ஸ் கட்சி ப்ரோ.
இல்ல இல்ல, அது இப்ப அதுவா நமக்கு செட் ஆகல அப்படின்றத
அம்மா இருந்த போது யாருமே நீங்க நினச்சி பார்த்தீங்கன்னா யாருமே இப்படி தலையை கூட தூக்கி பார்க்க மாட்டாங்க. எல்லாம் அம்மாவுக்கு கீழே தான் இருப்பாங்க. அவங்க அமைச்சர்களே சரி, நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
இல்ல, அவங்க இல்லாததுக்கு அப்புறம் நமக்கு அந்த ஒத்து வரல, நமக்கு அதிமுக ஒத்து வரலன்றனால திமுக ஆதரவு கொடுக்குறோம்.
அது ஒரு அந்த ஒரு இதுவே போயிடுச்சு. அதனால கண்டிப்பாக இப்படி வந்துட்டாங்க. இப்போ இதை விட பெஸ்ட்டு கண்டிப்பாக நம்மளே தேடி போகிறோம்ல ப்ரோ. மனுஷன் வந்து குரங்கு மாதிரி தான், தாவி தாவி போவோம். இப்போ இவங்க வந்து சரியா பண்ணல, சரியா பண்ணலப்பா.
அப்போ டிவிகே சரியில்லைன்னா மறுபடியும் டிஎம்கே வந்துருவீங்களா?
கண்டிப்பா இது பண்ணலன்னா மாத்துக்கு, இது பண்ணலன்னா மாத்துறதுக்கு சான்சஸ் இருக்கு.
டிவிகே சரியில்லைன்னா இப்போ டிஎம்கே வந்துருவீங்களா? சொல்லுங்க.
Guys, may I come in?
பண்ணலன்னா சான்சஸ் இருக்கு, மாத்திக்கலாம். அது
அவர் இல்ல, அவர் நீங்க யாருக்கு ஆதரவு?
TVK. நம்மள டிவிகே தான் எப்பவுமே.
ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சரி, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ப்ரோ, அண்ணனை ஈஸியாக நினச்சிட்டு இருக்கீங்க ப்ரோ. அவர் வந்து நாலேஜ், அதான் சொல்கிறேனே, அவர் சிந்திக்கிறது வந்து நம்ம சொல்ல முடியல ப்ரோ. அவர் சைலண்டாக இருந்து எல்லா வேலையும் கரெக்டாக பார்ப்பார் ப்ரோ.
ஆனா மாத்திரை போல இருக்குது.
அவர் மாதிரி வந்து யோசிக்க முடியாது. அவர் இப்போ இல்லை ப்ரோ, நான் 30 20 25 வருஷமா
இல்ல, அவ்வளோ யோசிக்கிறவரு கரூர் பிரச்சனை நடந்துச்சு, உடனே நின்று அதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. எதனால உடனே கிளம்பி போனார் சென்னைக்கு?
ப்ரோ இல்லை ப்ரோ, அது வந்து அவங்களே அண்ணனே சொல்லி அங்கே கோர்ட்லேயே சப்மிட் பண்ணியிருக்காங்க, அந்த ஆடியோலாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து உடனே அவங்க கிளம்புவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆகும். அங்கே இருந்தும் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஎம்கே தான் இருக்காங்க. டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரூலிங் பார்ட்டி தான் ப்ரோ.
இல்லைங்க, அங்க இருந்தது ஃபுல்லா வந்து டிவிகே கட்சி ஆளுங்க தான், தொண்டர் தான் இருந்தாங்க.
ப்ரோ இல்லை தொண்டரை கூட இருங்க ஒரு செகண்ட் இருங்க.
செந்தில் பாலாஜி எப்போ வந்தாரு? அந்த ஆக்சிடென்ட் இன்சிடென்ட் ஆனு தான் வந்தாரு.
இல்லை அங்கே இன்சிடென்ட்
புரியுதுங்களா? எப்படிங்க அங்க இருக்க முடியும் டிவிகே? அதெல்லாம் டிஎம்கே மாநாடா அது? டிவிகே மாநாடுங்க அது.
அந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு மெயினாக இருந்தவங்க வந்து டிஎம்கே தான் ப்ரோ அங்கே எல்லாருமே இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா full and DMK ruling party அங்கே வந்துட்டாங்க. ஸோ நிறைய அமைச்சர் வந்துட்டாங்க. உதயநிதி அண்ணா வந்து துபாயிலேருந்து ஏதோ வந்தோன்னு சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியல. எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆமாங்க, அவங்க தான் ரூலிங் பார்ட்டி.
ஸோ இவங்களுக்கு யாரும் பாதுகாப்பு தர மாட்டாங்க ப்ரோ.
எதனா ஆயிடுச்சுன்னா அவங்க தான் வந்து பார்க்க முடியும். நீங்க பிரச்சனை ஆன உடனே போயிட்டீங்க, என்ன பண்ண முடியும்?
அண்ணனுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு தர மாட்டாங்க. சும்மா இப்போ பப்ளிக்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இதோ வந்திருக்காங்க, இப்போ இதோ அமுச்சு விட்டு சும்மா சொல்கிறேன்.
சட்பிரிவு பாதுகாப்பு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. என்ன பாதுகாப்பு தரணும் மேல?
இல்லை ப்ரோ, இப்போ அங்கே அந்த அந்த பொதுமக்களோட அந்த கோவத்துக்கு வந்து பாதுகாப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. எவனா ஒருத்தர் சிற்பரத்தை அண்ணாமலை அடிப்பான். இங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து சத்தியமாக டென்ஷன் ஆகும். இப்போ நானாக இருந்தாலும் இப்போ
ஏங்க உங்க தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, எனக்கு செருப்பை தடிப்பான்ற என்ன பேசுறீங்க?
ப்ரோ, ஆமா ப்ரோ, இப்போ அடிப்பாங்க ப்ரோ. அச்சாங்களே ப்ரோ, அச்சாங்க. போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துச்சிங்களா ப்ரோ?
ஆமாங்க, தொண்டர்கள் சரியில்லைங்க. அப்போ
இல்லை ப்ரோ, அண்ணனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்களா? சும்மா ஒரு நாள் அந்த தேர் வரும்போது நான் வருவாங்க பார்த்தீங்களா, வழி விடுங்க, தேர் தேர் இருக்கு. அது போல் வந்து அண்ணன் கிட்ட வரும்போது போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து வழி விட்டாங்க. அண்ணன் அதுக்கே சொன்னார், ரொம்ப நன்றி சொன்னார். அதுக்கப்புறம் சும்மா அந்த என்ட்ரி வந்து விட்டு அவங்க காலி ஆகிட்டாங்க. எங்கே போனாங்க ஏது போனாங்க நம்மளுக்கு எதுவும் தெரியாது
ஐயா, எனக்கு ஒரே ஒரு விஷயம், தவெக ஒண்ணுனா பிஜேபி ஏன் துடிக்குது? பிஜேபி ஏன் கோர்ட்ல ஆஜராகுது?
ப்ரோ.
ஏன் சிபிஐக்கு அந்த கேஸை மாத்தணும்னு அவங்க பண்றாங்கன்ற ஒரு கேள்வி.
இல்லை பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் என்ட்ரி ஆக முடியாது ப்ரோ. சத்தியங்களே எந்த ஒரு சப்போர்ட்டாலையும் பிஜேபி வரல.
அப்ப விஜய் வச்சு ஆகிறாங்களா?
அதாவது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் அண்ணனை வந்து ஒரு சின்ன ஒரு கேஃபா, அதாவது ஒரு இதுவாக பயன்படுத்திக்கிறாங்க.
இவரை பிடிச்சா கண்டிப்பாக
இல்ல, அது கரெக்ட் தான். ஆனா சிபிஐ விசாரணைக்குன்னு மாத்தும் போது அதை கொண்டாட விஜய் ரசிகர்கள் தானே.
சப்போர்ட் ப்ரோ, சப்போர்ட். நம்ம இவருக்கு இப்போ சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக அவர் நம்மளுக்கு வந்துருவாருன்ற ஒரு மைண்ட் தாட்டில் அவங்க பண்ணுறாங்க.
அப்போ இவங்களே ஒத்துக்கிறாங்க பி டீம்ன்ட்டு, இவங்களே
அதான் கேட்கிறேன், அதுதான்
இல்லை அப்படின்னு நான் ஒத்துக்கல ப்ரோ, பிஜேபி டீம் ஒத்துக்குது.
ஒத்துக்கிறாங்க, இவங்களே ஒத்துக்கிறாங்க. நம்ம எதுவுமே பேச முடியல ப்ரோ. இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க ப்ரோ.
பிஜேபி டீமோ ஏடிஎம்கே demo excellent, well excellent team bro. அவங்க ரெண்டு பேர் கேமிங், அது மைண்ட் தாட் அவங்களுக்கு. நம்ம இவங்க சப்போர்ட் பண்ணால் இவர் நம்ம கிட்ட வருவார்.
இப்போ சிபிஐக்கு வந்து தவெக கேட்கல, எங்க மாத்துங்கன்னு தவெக கேட்கல. ஆனா கேட்டது யாரோன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க வந்து அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, மறுத்துட்டாங்க. அது பிஜேபிக்கு ஆதரவா அமைஞ்சது இல்லையா? ஸோ அதுக்கு அது சந்தேகத்தை எழும்புது இல்லையா? எல்லா வக்கீலுமே பிஜேபி
இல்லை ப்ரோ, நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்துட்டு போனாங்களே, அவங்க ப்ரெஸ் மீட்டிங்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா சைலண்டாக எதுவுமே அவங்க எல்லாம் நிறைய ப்ரெஸ் கேட்டாங்க, அவங்க எதுவுமே பேசிக்கல. டேரெக்டாக போயிட்டு வத்தி வச்சிட்டாங்க. யார்கிட்ட? மோடி கிட்ட வத்தி வச்சிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் கிட்ட அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது பாலிடிக்ஸில் ப்ரோ எல்லாத்துலேயும் வரும். இப்போது அவங்க அந்தமாரி சொன்னதுனால தான் இப்போ வந்து ஃபுல் பிஜேபியை வந்து தமிழ்நாட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கண்டிப்பாக ப்ரோ, இப்போது அண்ணன் வந்து இவங்க கூட வச்சாருன்னா அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு. அதாவது தெரியாத இடத்துல பட்டி தொட்டியில் கூட பிஜேபியை பற்றி தெரிஞ்சிடும்.
அப்பயும் ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்கிறோம்.
இல்லை இல்லை அப்போ இல்லை இல்லை அதில் அண்ணன் அந்த மாதிரி கண்டிப்பாக போக
பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்கன்னா கூட ஆதரவு இருக்குமா?
இல்ல ப்ரோ,
மாட்டாருன்னு
ஐயா இல்ல,
நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டா, இல்ல வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க?
நெவர் ப்ரோ. அது அந்த தாட் ஏற்றுருங்க, வைக்க மாட்டார் ப்ரோ.
நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
நான் 2000
சரத்குமார் அவர்கள் கட்சியில கூட்டணி வைக்கல, இல்ல கட்சி கூட்டணி வைக்கல.
அவர்
ஆனா ஒரு கட்சியை கலர்ச்சியே பிஜேபி அந்த கட்சியை இணைச்சிருச்சு, மொத்தமா அந்த கட்சியை இல்லாம ஆக்கிடுச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கட்சி அந்த கட்சின்னும் போது அந்த மாதிரி தாவேக்காக இப்ப சிபிஐ விசாரணைன்னு ஒண்ணு போயிருக்கு, அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி உள்ள இழுக்கலான்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்படி பிஜேபி கூட கூட்டணி வச்சா என்ன பண்ணுவீங்க? அப்ப ஆதரவு இருக்கு.
அப்போது கிளியராக சொல்கிறேன், நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன். ஏன்னு சொன்னீங்கன்னா அது செட் ஆகாது இது. அதனால தான் டிஎம்கேவும் போயிட்டாங்க அவங்கள விட்டு. ஏடிஎம்கே சும்மா இப்போ இவங்களுக்கு ராகுல் காந்தி அண்ணா இருக்கிறதுனால, ஆமாம் ராகுல் காந்தி இங்கே இருக்கிறதுனால நம்மளுக்கு சப்போர்ட் வந்து இவரு இருக்கணும், பெரியவர் இருக்கணும்னு சொல்லிட்டு சின்னூர் பெரியவர் இருக்காங்க.
லிட்டரலா அவங்க அப்படிதான் மாட்டிட்டு இருக்காங்க இல்லையா? அது மாதிரி
அதனால தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அண்ணனை வந்து இதில் தேவையில்லாத இழுக்காதீங்க. அண்ணன் வறுத்து நல்லது செய்கிறதுக்கு தான், இந்த பொதுமக்களுக்காக தான் வராரு. அவரோட சிந்தை வேற, அவரோட தாட்டம் வேற. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக தாவேக்காவோட தொண்டனா பேசுகிறேன். அண்ணில் கிணில் எதனா சொல்லிக்கங்க. டெஃபினெட்லி 2026ல் அண்ணன் தான் வருவார் ப்ரோ.
சாரி ப்ரோ, டிஎம்கே தான் வரும்.
வாழ்த்துக்கள்.
நான் வந்து பேட்டி வேணா நான் கொடுக்குறேன் ப்ரோ. 2026 அண்ணன் வருவார்.
பார்த்துக்கலாம் ப்ரோ, டிஎம்கே தான் ப்ரோ.
அண்ணனுக்கு 100 வாழை
ஃப்ரெண்ட்லியா இருக்கட்டும் ஃபைட்டு.
எனக்கு தெரிஞ்சு நேஷனல் பாலிட்டிக்கு வந்து ஜெய்பீம் வரும் நான் நம்புறேன்.
சாலா அடிப்போம் ப்ரோ.
என்னோட அவரோட தொண்டை அவர் வருவார்.
ஆமாம் ப்ரோ, ஏன்னா நாங்கள் பிஎஸ்பி டீம்ல இருக்கோம்.
ப்ரோ ப்ரோ முக்கியமாக
நாங்க
எங்களுக்கு வந்து பிஎஸ்பி தான்.
சொல்லணும் ப்ரோ, ஆம்ஸ்ட்ராங் அண்ணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு உறுப்பினர் அதுதான்.
அண்ணா வந்து
நீங்கள் டிவிகேவா டிஎம்கேவா கேட்டிங்கன்னா டிஎம்கே தான் போட்டு போவேன்.
அவர் வருவார்.
ஆனால் எங்களுக்கு முக்கியமான வந்து பிஎஸ்பி தான்.
எங்களுக்கு ரொம்ப நல்லது செஞ்சிருக்காரு ப்ரோ. அதில் வந்து அண்ணனை சொல்ல முடியாது.
ஏன்னா எங்களுக்கு முக்கியம் வந்து பிஎஸ்பி தான்.
அவரும் ஒரு நல்ல ஒரு தலைவர் தான் ப்ரோ.